ڏاڙ <laughs> وڻ <laughs>

புச்சப்பு என்ன வர வர யார் அடி புடி அங்கந்து நவர காமாரிக்கு போறது பையா எத கண்ணா தெரியுமா என்ன தங்குற நன்னி பாத்தியா வாங்க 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 மொட்டை தாங்க ஓஹோ எங்க என்னைய போட்டு வந்தா வர அம்மா சின்ன பந்து பனிக்க போய் பேசடா தூக்குறது நீ என்ன சொல்லு வர வர விட்டு நவரையா டேய் அவரோட நான் செய்ற மாதிரி யார் செய்றது நீ அங்க வந்து போறோ લા આના અમે તમારી આવર કુટીએ જઈ પોઈ ગયું સુતલા કુત ગેરી நான் அப்படியா சாம்பார் கிண்டா ஆமாம் इंटर का जो है तो

உடனே சொல்ற அமரேஷா பொம்மாக்கு மாறுன சொல்ற போன் பண்ணி சொல்றாங்க

என்

क्या नहीं करके रहना है आ रानी मुन्ना और ये पंचायत ना मां जान जाती है ये दो अम्मा बोल वो अम्मा तो ना मुन्नू कर गई है अम्मा

அவர் மேல பத்தி நான் கேக்க பட்டுறேன்னு சொன்னேன் அம்மா அம்மா கேக்க பத்தி நீமேல இருப்பதக்குதா அது தவறு தவறு என்பது கிடையாது தவறு இல்லை கிடையாது நம்ம

ஏப்பா எத்தனை நாポத்த எடுத்தீங்களா புரியுறியா கஷ்டப்படாத வெக்கிலேன்னு கஷ்டப்படாத என்னடா இவ்வளவு நேரமாக உறங்குகின்றேன் உரைக்கு எப்படி வரும் சாப்பிட்ட பிறகு நீ பால் குடிக்கணும் அப்பதான் உறக்க வரும் குடிக்கலாம் ஆவின் தால் கொண்டு வந்து தாக்கல அந்த பால் சொல்றேன்

வெள்ளி கண்ணு மதிய ஆமா வெள்ளி கண்ணை பாரு தப்பு தரலமா தரலமா மாமா ਜੈ ਨੀ ਵੁਂਚ੍ਛੀ ਆ? ਨੈ! ਇੱੀ ਇੱੀਅ ਦਾ ਕੁਣੀ ਛੋ ਕੁਣੀ ਛੋ

போனல ஏய் ஏறிட்டு இருக்கான் ஆனா ஓட ஏவனா ஏய் வாடா ஏய் அங்க அங்க வந்து நீ மைரான் மூடி கிரங்க வச்சிங்க புரக்க மறவே ஏய் உனக்கு கால்ல யார வர ஏய் ஏய் அளைகடா அளைகி வரல யாரு நான் சேர வேண்டும்

அப்பொழுது உண்மைதான் என் மனதிற்கேன் கேட்டுக்கோளா கேட்டு வைக்கிறேன்